என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மைவி த்ரீயோட எம்டி தாரக மந்திரம் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இந்த கம்பெனியோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்திருக்குது, அது மட்டும் இல்லாமல் அஞ்சு ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம், ஆயிரத்தி எட்நூறுரூவா கம் சம்பாதிக்கிறது எவ்வளோ ஈஸி, அதே மாதிரி எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது ஈஸியாக கஷ்டமாக, அது மட்டும் இல்லாமல் உண்மையான உறுப்பினர்கள் இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க மைவி த்ரீயில், அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையான உறுப்பினர்களுடைய பணம் வந்து எவ்வளோ டெபாசிட் ஆகிருக்கு மைவி த்ரீயில், எம்டி சொல்கிற ஒரு ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே. இப்போ my v three ads அப்படின்னு சொன்னாவே விளம்பரம், விளம்பர நிறுவனமாக இந்த நிறுவனத்தை கொண்டுட்டு வந்தார். ஆனால் இந்த நிறுவனத்தை வந்து கொண்டுட்டு வந்தது யார் தெரியுங்களா? எம்டி சக்தியானந்தன் இல்லைங்க, vijayaraghavan. அவர் தான் அது அஸ்திவாரமே, அவர் தான் ஃபவுண்டர். அந்த நிறுவனத்தை உருவாக்குனதே வந்து vijayaraghavan. அவர் வந்து ஹெர்பல் ப்ராடக்டை வந்து வள வாங்கி அதை வேறு லெவலுக்கு கொண்டுட்டு வரணும், அந்த ப்ராடக்டை வந்து விற்பனையாக்கணும்னாக்கா மக்களை வந்து கவர் பண்ணணும், மக்களை வந்து புரிய வைக்கணும், மக்களோட உறுப்பினர்கள் அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர், அவினாசி, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து மண்ட மண்டபம், பெரிய பெரிய கலையரங்கம், லாட்ஜு இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஹால் எடுத்து மக்களை வந்து கவர் பண்ணி விளம்பர யுக்தி மூலமாக மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு வந்தார் vijayaraghavan. அதுக்கப்புறம் எம்டி சக்தியானந்தன் கூட அந்த கம்பெனியை கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வாங்கிட்டு அவர் நவந்துட்டார், தலைமறைவாயிட்டார். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ஒரு மருத்துவர், போயிட்டார். இப்போ எம்டி சக்தியானந்தன் அதுக்கப்புறம் யோசிச்சார் பாருங்க, அதுதாங்க யோசனை. பிளானை கொண்டு வந்தார், நிறைய பிளானை கொண்டு வந்தார். அதாவது மொபைலில் எம்டி சக்தி ஆனந்தனுடைய my v three ஆட்ஸோட ஆப்பை ஒன்று வாங்கினார். அறுபது அறுபதாயிரம் நினைக்கிற மாதம் அந்த ஆப்பை ஒன்று வாங்கி அந்த ஆப்போட அனுமதி வாங்கிட்டு மக்களை பார்க்க சொன்னார். நாங்கள் கொடுக்குற அந்த விளம்பரங்கள், ஹெர்பல் விளம்பரங்களை நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ, எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்குற அந்த விளம்பரத்தை விளம்பரத்தை மற்றவங்களையும் பார்க்க வச்சு உறுப்பினர் ஆக்குனீங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுத்தாரு. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா வரையும் சம்பாதிக்க முடியும். சாதாரண பேசிக் பிளான்லேருந்து கோல்டு பிளான்லேருந்து இன்னும் சொல்லலாம் பிளாட்டினம் பிளானு, டைமண்ட் பிளான், அந்த பிளானுக்கு நீங்கள் மாறும்போது உங்களுடைய டெபாசிட் தொகையும் அதிகரிக்கும், அவங்களுடைய அவங்களுடைய இன்சென்டிவும் உங்களுக்கு அதிகரித்து வரும். ஒரு நான் மாதம் வந்து அறுபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்களாம் மைவித்திரியில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சிகரமான செய்தியை தான் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மைவித்திரியோட எம்டி சக்தி ஆனந்தன் சொல்லியிருக்கிறார். ஸோ ஓகே, முக்கியமான செய்திக்கு வந்துடுறேன். முகம் அதோட மெயின் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு லட்சம் பேர் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிறது ஒம்போதரை லட்சம் பேர் வந்து அதனுடைய கன் க கன்ஃபார்ம்டு மெம்பர் அவங்க அப்படிலாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய பணம் தான் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் இந்த அளவில் அவரோட டெபாசிட் பங்கிருக்கிறாங்க அவரோட ஐஓபி பேங்கில் கோயம்புத்தூரில். மோசடி செஞ்சிருக்கிறதா புகார் அளிச்சிருக்கிறவங்க வந்து இரநூத்தி பதினெட்டு பேர் மோசடி செஞ்சிருக்கிறதா புகார் அளிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முறையாக வந்து ஆன்லைன் மூலமாக அவங்க சரியாக வந்து அப்டேட் ஆகல, சரியாக வந்து விளம்பரம் பார்க்கல, சரியாக வந்து அவங்க வந்து இவங்க கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கல, புதிய மெம்பர்ஸை வந்து அவங்க ஆட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு my we three நிர்வாகங்கள், நிர்வாக இயக்குநர்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் வந்து கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக விரிவு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா வரைக்கும் இந்த நிறுவனத்தோடைய மிகப்பெரிய அளவில் உறுப்பினர்கள் இருக்கிறாங்கங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தியை எம்டி சக்தி ஆனந்தன் இன்னைக்கு தேதியில் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எம்எல்எம், ஈமுக்கோழி வளர்ப்பு, ஹிஜாப் நிறுவனம், ஆருத்ரா நிறுவனம் எம்டி மாதிரி தலைமறைவாயில்லை. நான் அவர் வந்து இப்போ வந்து நான் நிரபராதின்னு சொல்லிட்டு தன்னை வந்து க தற்காத்துக்கிறதுக்காக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு நான் வந்து நிரபராதி, என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது எந்த வகையிலும் நியாயம் இல்லை, எங்கள் நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட போன இடத்துல தான் அவர் கைதாக இருக்கிறாரு. அதனால் வந்து நான் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன்னு சொன்னார், வந்துட்டார். அதனால் இனிமே வந்து மக்களுக்கு வந்து ஒரு வெளிச்சமான எதிர்காலம் உருவாகும். அதுக்கு தமிழ்நாடு அரசுகிட்ட அவர் வந்து கருணையோட எதிர் தாய் உள்ளத்தோட எதிர்பார்க்கறதுனான்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து புதிய ஆப்பை வெளியிடுறதுக்கு மத்திய விளம்பர ஊடகத்துறையிலேருந்து எங்களுக்கு ஒரு அனுமதி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போகிற இது இது வச்சிருக்கிறாரு, ஒரு புகார் வச்சிருக்கிறாரு, ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு. இதன் அடிப்படையில் இந்த ஆப்பை வந்து அதே ஆங்கிளில் கொடுத்துட்டாலும் பரவாயில்ல, இதே புதிய நிலையில் புதிய ஆப்பு கொடுத்தாலும் மக்களுக்கு வரப்பிரசாதம் தான். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்து ஒன்பத்தி ஒரு கோடி ரூபாய் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ அந்த ஒம்போதரை லட்சம் பேருக்கு வந்து மாதம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆறு, அதாவது இது வரைக்கும் ஆறு கோடி வரைக்கும் மேலே வந்து இந்த பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து அவர் வந்து ராயப்பேட்டையில் சென்னையில் தங்கி இருக்கிறதாவும் புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது சென்னையில். இது புதிய புதிய செய்திகளை நான் வந்து புதுசு புதுசாக நான் போடுறது உங்களுக்கு தெரியும். அர்ச்சமாகவே அரைக்கிறீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஸோ நத்திங், நம்ம பொறுத்த வரைக்கும் ராயப்பேட்டையில் இருக்கிற செய்தியை புதிய செய்தி இப்போ இந்த மாலை நேரத்தில் நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில் மோசடி செஞ்ச புகார் அளித்த அந்த நூற்றி எண்பது பேர் இரநூத்தி பத்து பேருக்கும் ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்கிற ஒரு நல்ல பண்பாளராக எம்டி சக்தியானந்தன் இருக்கிறாரு. இறைபக்தி உள்ளவர், நேர்மையானவர். அதனால தான் வந்து இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு வர முடியல, தினசரி கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, குறிப்பாக மைவி த்ரீல ஆட்ஸ் பார்த்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மக்களே, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ப்ராடக்டை வாங்கி விற்றுட்டு இனி புதிய ப்ராடக்ட்டுக்காக அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவர் பணத்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை அவங்க குடும்ப உறுப்பினர்கள் சொல்லி இருக்கிற அடிப்படையில் எனக்கு நம்பிக்கை வந்திருக்குது. ஸோ நம்பிக்கைக்கு பாதகமாக எதுவுமே இப்போ நான் வந்து சொல்லக்கூடாதுன்னு பார்க்கறேன். ஏன்னா அவர் மீண்டு எழுந்து வந்திருக்கிறதே பெரிய விஷயம். அவரை வந்து வெளியே வரத்துக்காக வேண்டாத தெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கடவுளை கும்பிட்டு இருக்கிறாங்க, கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் நிறைய என்ன சொல்ல மனு கொடுத்துருக்குறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க, மனு கைத்தில் கட்டி கொடுத்து கொடுத்துருக்கிறதாலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர் அது அடிப்படையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீதி அரசருடைய கருணையால், தமிழ்நாடு அரசுடைய பார்வையால், கடவுளுடைய அனுக்கிரகத்தால் அவர் வெளியே வந்திருக்கிறாரு. ஸோ வந்த நோக்கத்துக்கு அது கண்டிப்பாக நடக்க நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருப்போம். இப்போ நான் புதிய புதிய செய்திகளை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது நல்லா பிடிச்சிருக்கும். இதனால் உங்கள் கமெண்டை நிறைய கமெண்டில் தெரிவிங்க, பாசிட்டிவ் எனர்ஜி நிச்சயமாக நீங்கள் காட்டுங்க, குறைகள் இருந்தாலும் சுட்டி காட்டுங்க. அதுக்காக வந்து அப்படி இப்படிலாம் பேசாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.